Tamil சினிமாவில் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன்னு கிராமிய படங்களை சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு இயக்குனர் தான் பொன்ராம். கிராமத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்கட்டும், கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய யதார்த்தத்தை ரொம்பவே சூப்பராக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் பொன்ராம் அவர்கள். இவருடைய படங்களுக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. மற்றொரு பக்கம் கிராமிய படங்களை எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் தமிழ் சினிமாவில் ரொம்பவே குறைவு. அதில் முக்கியமான நபராகவும் பொன்ராம் அவர்களும் இருக்காரு. இவருடைய அடுத்த திரைப்படத்தில் சரத்குமார் அவர்களை நடிக்க வைக்க போறாரு அப்படின்னும், அதாவது ரொம்ப வருடங்கள் கழித்து சரத்குமார் அவர்களும் கிராமிய கதாபாத்திரத்தில் நடிக்க போறாரு அப்படின்னும் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுது. அவருக்கு மகனாக கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகனான சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க போறாரு அப்படின்னும் சொல்லப்படுது. இவர்கள் இருவருமே சேர்ந்து நடித்தா கண்டிப்பாக இந்த திரைப்படம் ரொம்பவே நல்லாவும் இருக்கும். அதே போல பொன்ராம் அவர்களுடைய வழக்கமான கிராமிய கதையில இவங்க இருவருமே பக்காவா பொருந்துவாங்க அப்படின்னும், கண்டிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைத்தபடி அவருடைய மகன் மிகப்பெரிய நடிகராக வளர வேண்டும் அப்படின்னும் சரத்குமார் அவர்கள் அதற்கு ஒரு உதவியாக இருக்காரு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த திரைப்படம் வெற்றி அடையணும் அப்படின்னு இப்பவே ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.